வணக்கம் நேயர்களே. இந்த வீடியோவில் தமிழகத்தின் மாண்புமிகு துணை உதயநிதி ஐயாவோட ஜாதகத்தை பற்றி ஒரு சின்ன அலசல். இவங்க ஜாதகத்தில் என்னென்ன மாதிரியான யோகங்கள், எப்படிப்பட்ட அமைப்புகள், ஏன் இவர் இப்படிப்பட்ட தூரத்துக்கு வளர முடிந்தது என்று சொல்லக்கூடிய பல ரகசியங்கள் சார்ந்த நிகழ்ச்சியை, அந்த சம்பந்தப்பட்ட ஜோதிட விஷயங்களை இப்போ நான் உங்களுக்கு பகிர்ந்து கொடுக்குறேன். நன்றாக கவனிங்க. ஐயா உதயநிதி அவர்கள் பிறந்தது வந்து நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அப்படிங்கிறது என்கிட்ட இருக்கக்கூடிய ரெக்கார்டு. இதன் அடிப்படையில் இவர் பிறந்த நட்சத்திரம் மிருகசீரட நட்சத்திரம், ரிஷபராசி, கும்பலகணத்தில் பிறந்தவராக இருக்கிறார். ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கு தெரியும், நவம்பர் மாதம் கும்பலகணம்னா அநேகமாக அவர் எத்தனை மணிக்கு பிறந்திருப்பார் அப்படிங்கிறது எல்லாரும் கண்டுபிடிச்சிக்குவாங்க. அதை இன்னும் எளிமையாக்கணும்னா நான் ஒன்று சொல்கிறேன். அவருடைய நவாம்ச லக்னம் மிதுனம். இதுலேருந்து நீங்கள் அப் அப்படியே ஒரு டைமை எடுத்துக்க முடியும். இப்போ இந்த ஜாதகத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா என்னென்ன விசேஷமான தகவல் அப்படிங்கிற போது, ஒரு ஜாதகத்தில் ரொம்ப சிறப்பான யோகத்தை செய்ய, அதை எடுத்து கொடுக்க, வளமான வாழ்க்கை அனுபவிக்க செய்ய, பெயர் புகழ் அடிப்படை வசதிகளை பெருக்கிக் கொள்ள, நிர்வாகம் செய்ய, இப்படிப்பட்ட அனைத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் மூல காரணகர்த்தாகவாக இருக்கக்கூடியவங்க ரெண்டு பேர். ஒருத்தர் வந்து ஜாதகத்தில் சூரியன், இன்னொருத்தர் வந்து குரு பகவான். இந்த குரு ஐந்தாம் இடத்தில் வீற்றிருக்கிறார், சூரியன் பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த சூரியன் யாருன்னு கேட்டீங்கன்னா ஏழாம் பாவாதிபதி பத்தாம் இடத்தில் நட்பு ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். ஒரு ஆளுமை பதவிகளை தொட்டுவிட வேண்டும் என்றால் ஒரு ஜாதகத்தில் சிம்மம் என்று சொல்லக்கூடிய இடமும் சிம்மத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் மிக அருமையாக பலம் பெற்றிருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, இதுல சூரியன் லக்னத்திற்கு ஏழாம் பாவாதிபதியாக இருந்து அவர் பத்தாம் இடத்தில் திக் பலம் பெற்று உயர்ந்த நிலைகளை தொட்டுவிட முடியும் என்று சொல்லுகின்ற அமைப்புகளிலே சூரியன் அமர வைக்கப்பட்டிருக்கிறார். இதுல சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு ஜாதகத்துல சூரியன் நல்லா இருந்தாதானே அவங்க அப்பா நல்லா இருப்பாரு, சந்திரன் நல்லா இருந்ததுன்னா அவங்க அம்மா நல்லா இருப்பாங்க. இந்த ரெண்டும் ஒன்று ஒன்று பார்த்துக்கிட்டு இருந்தா ரெண்டுமே நல்லா இருக்குன்னு தானே அர்த்தம். இதுல நல்லா பாருங்களேன், சூரியன் வந்து இவர் பிறந்தது கார்த்திகை மாதம், கும்பலக்னம், லக்னத்துக்கு பக்கத்துல திக்பலத்துல சூரியன். சந்திரன் லக்னத்துக்கு நான்காம் இடத்துல உச்சபலத்துல சந்திரன். இந்த ரெண்டு பேரும் சமசப்தமமா பார்த்துக்கிறதுனால அன்னைக்கு டேட்டுக்கு நல்ல பௌர்ணமி. அப்ப இதை விட வேற என்ன பெரிய யோகம் வேணும்? ஒரு ஜாதகத்தில் சூரியனும் சந்திரனும் சிறப்பாக இருந்து விட்டால் குரு பகவான் அருமையான இடத்தில் தான் இருப்பார் அப்படின்னு நான் நிறைய இடங்கள்ல சொல்லியிருப்பேன். அதுபோல ஒரு ஜாதகத்தில் வியாழ கிரகம் ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடத்தில் இருந்திருந்தால் அந்த தாயும் தகப்பனும் மிக அருமையானவர்களாக வாழ்ந்து முடிப்பார்கள். அல்லது அந்த அந்த ஹிஸ்டரி, அந்த தொடர்கதை என்று சொல்லக்கூடியது தொடரும் என்று சொல்லுகின்ற நிலைப்பாட்டுக்கு தரித்திரம் இல்லை. இந்த அடிப்படையில் சூரியனும் சந்திரனும் பார்த்து கொண்டிருப்பது பௌர்ணமி யோகம். குரு பகவான் இரண்டாம் பாவாதிபதியாக இருந்து அவர் வீட்டுக்கு நான்காம் இடத்துல போய் அமர்ந்து அந்த வீட்டுக்கு அதிபதியும் குரு பகவானும் யாரு, புதனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் பெற்று அமர்ந்திருக்கிறார்கள். இந்த பரிவர்த்தனை யோகம் பெற்றது மட்டுமல்ல, அந்த பரிவர்த்தனை யோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் திசையை இவர் கடந்து வந்திருக்கிறார் இருபத்தி ரெண்டு வயதுகளுக்கு பிற்பாடு. இவர் வாழ்க்கையில நான் ஒரு குறைன்னு சொல்லணும்னா ராகு தான் நல்ல இடத்துல இல்லை, எட்டாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார் புதன் வீட்டுல. ஆக இந்த ராகு பகவான் சிறப்பாக இல்லாத காரணத்தால் அவருடைய இளமை என்பது நமக்கு தெரியல. அவர் என்ன படிச்சிருப்பார் அப்படிங்கிறது கூட பெருசா நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு நல்ல அறிவாளி என்று சொல்லக்கூடிய நிலைகளுக்கு பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் நிச்சயமாக அறிவுறுத்துகிறார். அப்ப இந்த ஜாதகத்துல இளமை என்று சொன்னாலே புதனுடைய கட்டுப்பாடு. அப்ப அந்த இளமை என்று சொல்லக்கூடிய இந்த நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு வயதுகளிலேயே இவர் உச்சம் தொட்ட பதவியை தொட்டு காட்டியிருக்கிறார். அப்ப இந்த இடத்துல வியாழன் புதனை பார்ப்பது, புதன் வியாழனை பார்ப்பது, நடப்பது சனி மகாதசை. இந்த சனி பகவான் எப்படி இருக்கிறார்னு கேட்டீங்கன்னா, லக்னாதிபதி லக்னத்திற்கு ஏழாம் இடத்திலிருந்து திக்பலம் பெற்று தன் வீட்டை பார்த்து கொண்டிருக்கிறார். அது லக்னமாகவே அமையப்பட்டிருக்கிறது. இந்த புள்ள பிறந்தது நல்ல மத்தியானத்துல. அப்ப சனி பகவான் தனது வீட்டை பார்ப்பது என்பதே ஒரு யோகம். ஆயுள் பராக்கிரமத்தை கொடுத்துவிடும், என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய வழித்தடத்தை உருவாக்கி கொடுக்கும், நினைத்ததை நடத்தி காட்டக்கூடிய சந்தர்ப்ப வாய்ப்புகள் கிடைக்கும். அத்தனையும் ஏற்கனவே அவர் வீட்டுக்குள் ஒரு தண்டவாளமாக போடப்பட்டு அவருக்கு கிடைக்க பெற்றிருக்கிற காரணத்தால் இந்த சனி மகாதசையில கண்டிப்பாக இவருக்கு ஒரு நல்லது நடக்கணுங்கிறது நிறைய உண்டு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சனி மகாதசையில புதன் புக்தியில இவர் அமைச்சராக பதவியேற்றிருக்கக்கூடிய காலமாக இருந்தது. இப்ப நடக்கக்கூடியது அவருக்கு சுக்கிர புக்தி வந்திருக்குது. இந்த சுக்கிரன் இந்த லக்னத்திற்கு நான்குக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி. அப்ப நான்காம் இடம் என்று சொல்லக்கூடியது பெயர், புகழ், கௌரவம், விருத்திகள் எல்லாமே நான்காம் இடம். ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடியது ஆளுமை, தன்மைகள், பெரிய மனிதனாகிறது, பாக்கியம் பெறுவது, இதெல்லாம் ஒன்பதாம் இடம். இந்த ரெண்டுக்கும் சம்பந்தப்பட்ட கிரகம் இப்பொழுது தசா புக்தியை நடத்துகின்ற காரணத்தினால அவர் ஜாதகப்படி கண்டிப்பாக அவர் இன்னைக்கு துணை துணை முதலமைச்சராகிற அளவுக்கு வளர்ந்து நிற்கிறார். அப்ப இந்த சுக்கிரனை சனி பார்த்து கொண்டிருப்பது தப்புல்லையான்னு கேட்டா, சுக்கிரனுக்கு அடுத்த வீடு தான் பாதிக்கப்படுமே தவிர அவர் பார்க்கின்ற வீடு என்பது சித்த சிக்கலை கொடுக்குமே தவிர பாதகத்தை சென்று விடாது. அதிலும் இந்த ஜாதகத்துக்கு சுக்கிரன் யோகாதிபதி, அந்த அமைப்பின்படி அவர் ராசிநாதனாகவே இருக்கிற காரணத்தினால இந்த சனி தசையில சுக்கிர புக்தி ஒரு மகப்ப மகத்தான நிலைகள்ல அவர் உட்கார வச்சிருக்கு.
இதுல இந்த சுக்கிர பகவானை பொறுத்தளவு இன்னும் என்னோட கண்ணோட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வரைக்கும் இந்த சுக்கிர புக்தி நடந்து நடந்துகிட்டு இருக்கும். இதுக்கு இடைப்பட்ட பகுதிகளில் கொஞ்சம் சிக்கல் பிக்கல்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அந்த சுக்கிரன் ராசிக்கு ஆறாம் இடத்துல போய் லக்னத்திற்கு பாதகஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக அவருக்கே தெரியும், ஏதோ ஒன்று சொல்ல ஒன்று வர என்னமோ நடந்து முடிய அப்புறம் வந்து நிறைய வழக்குகள் பதியப்பட இப்படிப்பட்ட தன்மைகள் அரசியலுக்கு புதுசில்லை. அரசியல்வாதிகளுக்கே வந்து இந்த கான்ட்ரவர்சிங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஏனென்றால் பொது வாழ்க்கையிலே ஒரு சார்பாக நேர்கோட்டில் நடப்பது என்பது இயலாத காரியம் என்பது நம்ம தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அப்ப ஏதாவது ஒரு பக்கம் சாய வேண்டியது இருக்கும், ஒரு சொல்லை சொல்ல வேண்டியது இருக்கும், அது சிக்கலை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்படிப்பட்ட தன்மைகள் கடந்த காலகட்டங்களிலும் வரலாறு சொல்லி கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கிற போது இந்த சுக்கிர புக்தி மிகப்பெரிய ஆபத்தை கொடுக்கக்கூடியது அல்ல. சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒருவேளை எலெக்ஷன் வரப்போகுது, அப்படிப்பட்ட நேரங்களில் என்ன நடக்குதுன்னு கேட்டால் சூரிய புக்தியே வந்துடும். அப்ப அந்த சூரியன் இவருக்கு மிகப்பெரிய சாதக நிலைகளிலே இருக்கிற காரணத்தினால இவர் வாழ்க்கை என்பது அங்கும் பிரகாசப்படுத்தப்படுவதற்கான வாய்ப்பாகவே நான் எனது சொந்த கருத்தாக நினைக்கிறேன். இதுல ஜாதகத்துல அந்த ஜாதகத்தின் சொந்த கருத்தா நினைக்கிறேன். ஏனென்றால் இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் வந்து லக்னத்திற்கு மூன்றாம் பாவாதிபதி, அவர் ஆறாம் இடத்தில் நீச்சம் பெற்று நீச்ச பங்கம் பெற்றிருக்கிறார். அப்ப செவ்வாய் நீச்ச பங்கம் பெற்றிருக்கிறதுனால இவர் மற்றவர்களை மாதிரி ரொம்ப கடினமாக உழைப்பாரா என்று சொல்லக்கூடியது கொஞ்சம் ஜாதகத்தின் அடிப்படையில் நான் எனது சொந்த கருத்தா சொல்றேன், கொஞ்சம் கஷ்டம். ஆனால் அதிர்ஷ்டம் வந்திருக்கிற காரணத்தினால கடினமாக உழைக்க தேவையில்லை. இப்போ அவங்க தாத்தா உழைச்ச மாதிரி அவங்க அப்பா உழைச்ச மாதிரி அப்படியெல்லாம் இவரால் பாடுபட முடியுமா அப்படிங்கிறது எனக்கு சின்ன குறைபாடா தெரியுது. இருந்தாலும் அந்த பின்பக்கத்தில் இருக்கக்கூடிய பின்பழத்து பின்புலத்தில் இருக்கக்கூடிய பேக்ரவுண்ட் சப்போர்ட் இருக்கு. அந்த அடிப்படையில் இவருக்கு வெற்றிகளும் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு ஜாதகத்துல இந்த புதனை பொறுத்தளவு வியாழனோடு பரிவர்த்தனை பெற்றிருப்பது ஒரு மிகப்பெரிய முக்கியம். இன்னும் நன்றாக கவனித்தால் சந்திரனிலிருந்து வரக்கூடிய கிரக சஞ்சாரங்களை பாருங்களேன். நான்காம் இடத்துல சந்திரன், லக்னத்துக்கு ஐந்தாம் இடம், சந்திரனுக்கு இரண்டாம் இடத்துல குரு இருக்கிறார். சந்திரனுக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய், நாலுல சனி, ஐந்தில் ராகு, ஆறுல சுக்கிரன், ஏழுல சூரியன், எட்டுல புதன். இப்படி சந்திரனிலிருந்து தொடர்ந்து ஏழு வீடுகள் எட்டு வீடுகள் வரைக்கும் கிரகங்கள் இருக்கிறது. சந்திரனிலிருந்து ஐந்து வீடுகள் வரைக்கும் கிரகங்கள் இருந்தாலே சூள யோகம்னு சொல்லுவோம். அது மிகப்பெரிய பாக்கியத்தையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்புன்னு சொல்றது உண்டு. இந்த அடிப்படையில பார்த்தா இவர் ஜாதகத்துல தொடர்ந்த கிரக நிலைகள் இருப்பது என்பதே ஒரு மிகப்பெரிய சிறப்பு. இது ஒவ்வொன்றாக கவனித்தீர்களானால் லக்னாதிபதி கேந்திரத்தில் பலம் பெற்று திக் பலம் பெற்றிருப்பது நம்பர் ஒன் சிறப்பு. நம்பர் இரண்டு என்னன்னு கேட்டீங்கன்னா சந்திரனும் சூரியனும் ஒருவரை ஒருவர் பார்க்கப்பட்டு நல்ல பௌர்ணமி காலகட்டத்தில் பிறந்திருக்கிறார். அது இரண்டாவது சிறப்பு.
மூன்றாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இவருடைய ஜாதகத்துல ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சுக்கிரனை பார்க்கிறார், லக்னத்தை பார்க்கிறார். அது ஒரு மூன்றாவது சிறப்பு. நான்காவது சிறப்பாக குருவும் புதனும் பரிவர்த்தனை யோகம் பெற்று அந்த பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கக்கூடிய திசையை இவர் நடத்தி வந்திருக்கிறார். இன்னொரு திசையும் இவர் வாழ்க்கையில வரும். அது நான்காவது சிறப்பு. ஐந்தாவது சிறப்பாக எடுத்துக்கொண்டால் இவருக்கு இப்ப நடக்கக்கூடியது சனி மகா திசை. சனி பகவான் ஏழாம் இடத்திலிருந்து திசை நடத்துறாரு. இன்னும் கிட்டத்தட்ட பத்தாண்டுகளுக்கு இந்த சனி திசை பாக்கி இருக்கு. இந்த பத்து வருடமும் இவருக்கு அரசியலில் தோல்வி என்பது பெரிய லெவல்ல வராதுங்கிறது இந்த சிறப்பு. இத்தனை சிறப்புகளோடு கூடிய ஒரு ஜாதகமாக இருக்கிற காரணத்தால் தான் அவர் இன்றைக்கு இப்படிப்பட்ட புகழுடைய மிகப்பெரிய உயர்ந்த பதவிக்கு வர முடிந்திருக்கிறது. இது இவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பெருமை, அருமை என்று சொல்றதுனால இந்த ஜாதகத்தின் கிரகத்தின் சஞ்சாரத்தின் அடிப்படையில் மிக சிறப்பான ஒரு ஜாதகம் என்று சொன்னால் ஐயா உதயநிதி அவர்களுடைய ஜாதகத்திலே இத்தனை சிறப்பம்சங்கள் வீற்றிருக்கிறது. ஆகையினால் தான் அவருக்கு இப்படிப்பட்ட குடும்பத்தில் பிறப்பெடுப்பதற்கும், இப்படிப்பட்ட ஒரு தாத்தா, இப்படிப்பட்ட ஒரு அப்பா, இப்படிப்பட்ட இடத்துல ஒரு பையன், பையனாக பிறந்த அவர் வந்த பாதை, இன்றைக்கு அவர் எடுத்துக்கொண்ட துறை, இன்றைக்கு அனுபவிக்கின்ற பதவி, இப்படி எல்லாவற்றையும் அலங்கரிக்கக்கூடிய இப்படிப்பட்ட தன்மைகள் விதிப்படியாகவே நடந்திருக்கின்ற காரணத்தால் இது அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய கர்மா பலம் கிடைத்திருக்கிறது. நடக்கும், இன்றும் நடக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.